ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பார்க்குற எல்லாருக்குமே எந்த ஒரு குறையும் இல்லாமல் நல்லா கொழு கொழுன்னு க்யூட்டாக உங்களுக்கு பிடிச்ச குழந்தை பிறக்கணுன்றதுக்காக நான் ப்ரேயர் பண்ணிக்கிறேங்க. இந்த வீடியோவில் கர்ப்ப காலத்தில் எல்லாருக்குமே கண்டிப்பாக கர்ப்பிணிகளுக்கு வயிற்றில் ஒரு கருப்பு கோடு தெரியும் இல்லையா? இந்த கருப்பு கோடு வந்து எதனால் உருவாகுது அப்படின்றத ஷேர் பண்ண போகிறேன். அது மட்டும் இல்லாமல் இந்த கருப்பு கோடை பார்த்து ஆண் குழந்தையா பெண் குழந்தையான்றதை சொல்ல முடியுமான்னு ஒரு சில சகோதரிகள் கேட்குறீங்க. எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை இந்த வீடியோவில் ஷேர் பண்ணுறேங்க. நீங்கள் முதன்முறை நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்றப்போ நம்ம சேனலில் உங்களுக்கு தெரிய நிறைய வீடியோஸ் இருக்குது. எந்த மந்தில் இருந்தாலும் குழந்தை எவ்வளோ கேஜியில் இருக்கணும், நீங்கள் எவ்வளோ வெயிட் இருக்கணும், நீங்கள் என்ன மாதிரி ஃபுட்டு சாப்பிட்ணும், எவ்வளோ நேரம் வாக்கிங் போகணும், என்ன மாதிரி ஜூஸ் குடிக்கணும், என்ன மாதிரி வெஜிடபிள்ஸ் சாப்பிட்ணும், ஒரு ஒரு மாதமும் நீங்கள் என்னென்ன விஷயங்கள் பண்ணணும், என்னென்ன விஷயங்கள் பண்ணக்கூடாதுன்றது A to Z video upload பண்ணி போட்டு வச்சிருக்கேன். ஜஸ்ட் சேனலுக்குள்ளே போய் கிளிக் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாங்க. ஒரு பெண்ணு ப்ரெக்னென்ட் ஆன உடனே உடனே உடம்புல நிறைய ஹார்மோன் மாற்றங்கள் நடக்கும். அதில் ஒன்று தான் அவங்க வயிற்றின் மேலே கருமையான ஒரு கருப்பு கோடு வந்து நிகழும். இது வந்து இயற்கையான நிகழ்வு. இதை வந்து மருத்துவ மொழியில் வந்து லீனியா நிய நிக்ரா அப்படின்னு சொல்லுவாங்க, சரிங்களா? கர்ப்ப காலத்தில் உடலில் மொத்தம் மூன்று இடத்துல நிறைய மாற்றம் தெரியுங்க. ஒன்று வந்து மார்பகம், ரெண்டாவது வயிறு, மூன்றாவது பிறப்புறுப்பு. ஒரு பொண்ணு ப்ரெக்னென்ட் ஆன உடனே இந்த மூணுத்துலேயும் நிறைய மாற்றங்கள் நடக்கும். இந்த இந்த கருப்பு கோடு வந்து எப்பவுமே நம்ம வயிற்றுல இருந்துகிட்டே தான் இருக்கும், நம்மளுக்கு தெரியவே தெரியாது. இப்போ நீங்கள் உங்ககிட்ட யாராச்சும் குழந்தை கை குழந்தைலாம் வச்சிருக்கீங்கன்னா உங்ககிட்ட பாருங்களேன், அந்த தொப்புலேருந்து வயிற்று பகுதி வரும் நீட்டாக ஒரு மு முடிகள் ரெண்டு பக்கம் சேர்ந்து சேர்ந்து போகிற மாதிரிலாம் போயிருக்கும். நம்ம ப்ரெக்னென்ட் ஆன உடனே நம்ம தசைகளை தளர்வடையுது இல்லையா? ஸோ உள்ள குழந்தை நல்லா பெருசாகிறாங்க, கருப்பையில தளர்வடைஞ்சு நல்லா வயிறு விரிவடையும் பொழுது அந்த உள்ளே இருக்க அந்த கருப்பு கோடு லைட்டாக வெளியே தெரிய ஆரம்பிக்கும். வயிறு பெருசாக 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 தெரிய ஆரம்பிக்கும். ஃபர்ஸ்ட் ஸ்டெம செமஸ்டர் செமஸ்டர்லேயும் தெரியாதுங்க. அது ஃபோர்த் மந்த் ஃபைவ் மந்த்லேயும் தெரியாது. சிக்ஸ்த்து செவன்த் எயித்து மந்தில் நல்லா எப்போ தெரியுன்றப்போ செவன்த் எயித்து மந்தில் நல்லா கிளியராக தெரியுமாக்கும். நைன்த்து மந்தில் அது கலர் டிஃப்ரென்ஷியேஷன்லாம் கிடைக்கும், சரிங்களா? இந்த கருப்பு கோடு இதனால் எதனா பிரச்சனையான்னு கேட்குறீங்க. எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. இந்த கருப்பு கோடால் கர்ப்பிணிகளுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது, இது நார்மல் தான். ஒரு சில பேருக்கு இந்த கோடு வந்து டார்க்காக பிளாக் கலரில் இருக்கும், ஒரு சில பேருக்கு லைட் கலரில் இருக்கும், அதாவது ப்ரௌன் கலரில் இருக்கும். இன்னும் ஒரு சில பேருக்கு ரொம்ப மெல்லிஸாக இருக்கும், தின்னாக இருக்கும். ஒரு சில பேருக்கு நல்லா டார்க்காக திக்காக இருக்கும். ஒரு ஒருத்தருக்கும் ஒரு ஒரு மாதிரி இருக்கும், சரிங்களா? இந்த லீனியர் ஐக்ரா வந்து நம்மளுடைய பிறப்புறுப்புலேருந்து அந்த பிறப்புறுப்பு அந்தரங்க எலும்புலேருந்து தொப்புள் வர ஒன்னே கால் மற்றும் ஒன்றரை அங்கலம் கொண்டது. இது சில சமயங்களில் தொப்புளை தாண்டி கூட மார்பகம் நோக்கி வரும் வரும். அதாவது ஒரு சில பேருக்கு தொப்புலேருந்து பிறப்புறுப்பு வரையும் இருக்கும், கீழே வரையும். ஒரு சில பேருக்கு பிறப்புறுப்புலேருந்து மார்பகம் வரையும் கூட வரும், சரிங்களா? இது இப்படி தான் இவங்களுக்கு இப்படி தான் வரணுன்றது நம்ம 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 கையில் கிடையாது. இது வந்து அவங்கவுங்க உடம்புக்கு ஏற்ற மாதிரி மாறும். மோஸ்ட்லி ப்ரெக்னென்ட் ஆன எல்லாருக்குமே இது இருக்குது அப்படின்றப்போ நைன்ட்டி பர்சன்டேஜ் வந்து ப்ரெக்னென்ட் ஆன எல்லாருக்குமே இது வரும். ஒரு டென் பர்சன்டேஜ் மட்டும் இது வராமல் இருக்கலாம். மற்றபடி மோஸ்ட்லி எல்லாருக்குமே இது வரும், சரிங்களா? இந்த கோடு இருக்கிறதால நிறைய பேர் குழந்தைக்கு ஏதாச்சும் பிரச்சனையெல்லாம் கேட்குறாங்க. தயவு செஞ்சதுனால குழந்தைக்கு எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது, இது சேஃப் தான், சரிங்களா? சரி, இந்த கோடை வச்சு ஆண் குழந்தையா பெண் குழந்தையா அப்படின்றத சொல்ல முடியுமா அப்படின்றத நிறைய பேர் கேட்குறீங்க. ஸோ எனக்கு தெரிஞ்ச விஷயத்தை உங்ககிட்ட ஷேர் பண்ணுறாங்க. ஸோ ஆண் குழந்தை அப்படின்றப்போ உங்களுடைய அந்த கோடு வந்து நல்லா டார்க்காக பிளாக் கலரில் இருக்கும், சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் நல்லா திக்காக தடிமனாக இருக்கும். அதாவது ரொம்ப மெல்லிசாக இல்லாமல் நல்லா திக்காக தடிமனாக இருக்கும். பெண் குழந்தை அப்படின்றப்போ அந்த கோடு ரொம்ப மெல்லிசாகவும் லைட்டாக ப்ரௌன் கலர்லேயும் இருக்கும். அந்த கோடு அவ்வளோ ரொம்ப பிரைட்டாகவே தெரியாது, ரொம்ப சின்னதாக தான் இருக்கும், சரிங்களா? உங்களுக்கு அது சரியாக கண்டுபிடிக்க கூட முடியாது. இது மாதிரி இருந்துச்சு அப்படின்றப்போ அது ஆண் குழந்தை. நல்லா திக்காக இருந்துச்சு அப்படின்றப்போ அது ஆண் குழந்தை, லைட்டாக இருந்துச்சு அப்படின்றப்போ அது வந்து பெண் குழந்தை, சரிங்களா? சரி, அந்த கோடு எங்கேருந்து எது வரையும் இருந்தால் ஆண் குழந்தை, எங்கேருந்து எது வரையும் இருந்தால் பெண் குழந்தைன்றது எனக்கு தெரிஞ்ச விஷயம் ஷேர் பண்ணுறேங்க. உங்களுடைய தொப்புள்ளேருந்து பிறப்புறுப்பு வரையும் இருக்குது அப்படின்றப்போ அது வந்து, அதாவது உங்களுடைய பிறப்புறுப்பு இருக்கு இல்லையா, அங்கேருந்து உங்களுடைய தொப்புள் வரையும் இருக்குன்றப்போ அது ஆண் குழந்தை, சரிங்களா? இதுவே தொப்புள் ஃபுல்லாக மார்பு தொப்புளில் தொடங்கி மார்பகம் வரையும் இருக்குது அப்படின்றப்போ பெண் குழந்தை. ஒரு சில பேருக்கு மார்பகத்திலிருந்து தொப்புள் வரையும், நான் ஃபஸ்ட்டு ரெண்டு ஜாயிண்ட் சொல்லியிருக்கேன். ஒன்று தொப்புளுக்கு கீழே இருந்துச்சு அப்படின்றப்ப ஆண் குழந்தை, தொப்புளுக்கு மேலே இருந்துச்சு அப்படின்றப்ப பெண் குழந்தை. இன்னும் நிறைய பேருக்கு நல்லா தடிமனாக டார்க்காக இருந்து மார்பகத்திலிருந்து பிறப்புறுப்பு வரையும் இருக்குன்றப்ப ஆண் ஆண் குழந்தை, லைட்டாக திக்காக இருக்கும் அப்படின்றப்போ மார்பகம் ஃபுல்லாகவே இருக்குது அப்படின்றப்போ அது பெண் குழந்தை. லைட்டும் திக்கும் நீங்கள் ஃபஸ்ட்டு கண்டுபிடிக்கணும், சரிங்களா? சரி, இது இது இந்த கோடு இருந்தாவே ஆண் குழந்தை பெண் குழந்தையானா கண்டிப்பாக கிடையாது. ப்ரெக்னன்சி டைமில் நம்மளுக்கு பெண் குழந்தைக்கான அறிகுறிகள் இருக்கும், ஆண் குழந்தைக்கான அறிகுறிகள் இருக்கும். அந்த அறிகுறிகள் இருக்கிறத கூட சேர்த்து ப்ளஸ் இந்த கோடு உங்களுக்கு லைட்டாக டார்க்கா இல்லை பிறப்புறுப்பில் வரையும் இருக்கா திக்காக இருக்கா அப்படின்றத பார்த்து ஆண் குழந்தையா பெண் குழந்தையான்ற ஃபைண்ட் அவுட் பண்ண முடியும். இது ஒரு ஒரு ஜென்ரல் இன்ஃபர்மேஷன். இது வந்து நான் எப்படி சொல்கிறேன் அப்படின்றப்போ சும்மா ஒரு கட்டுக்கதெல்லாம் கிடையாது. நம்ம வீட்டில் இருக்க பெரியவங்க எப்படி சொல்லுவாங்க, அந்த காலத்தில் ஸ்கேன் இருக்காது, எதுவுமே இருக்காது, பார்த்தோன்னே சொல்லுவாங்க உனக்கு ஆம்பளை குழந்தை தான் பிறக்கும், உனக்கு பொம்பளை குழந்தை தான் பிறக்கும்னு சொல்லிட்டு. ஸோ எனக்கு அப்படி எங்கள் பாட்டி ஒன்பதாம் மாதத்தில் உடம்பு ஊற்றும் பொழுது அவங்க எனக்கு சொன்னாங்க, கண்டிப்பாக பாரு உனக்கு ஆம்பளை புள்ள தான் பிறக்க போகுதுன்னு சொல்லிட்டு. அதே மாதிரி இன்னொரு குழந்தைக்கும் அதே மாதிரி எனக்கு வந்துருந்துச்சு. நான் ஓகேன்னு கன்ஃபார்ம் பண்ணேன். என் சகோதரிகளுக்கு, என் பெரியம்மா பொண்ணுக்கு, என் சித்தி பொண்ணுக்கெலாம் பெண் குழந்தைங்க தான். ஸோ அவங்களுக்குலாம் பார்க்குறப்ப அவங்களுக்குலாம் ஒரு மாதிரி சிம்டம்ஸ் இருந்தது, அதுக்குள்ளேருந்து எனக்கு வேறு மாதிரி சிம்டம்ஸ்லாம் இருந்தது. ஸோ அதை வச்சு நான் ஃபைண்ட் அவுட் பண்ணேன். ஒருவேளை இந்த வீடியோ உங்களுக்கு வேறு மாதிரி இருக்குது, இல்லைங்க எனக்கு வேறு மாதிரி இருந்துச்சு இப்படி இருந்துச்சுன்னா கண்டிப்பாக கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள், மற்றவங்க தெரிஞ்சுக்கிட்டோம். ஸோ அந்த கருப்பு கோடு நம்ம உடம்புல மெலனின் அப்படின்ற சுரப்பி நிறைய சுரக்கிறதால தான் இந்த கருப்பு கோடு உருவாகுதுன்னு சொல்லிட்டு மெடிக்கல் ரீதியாக சொல்கிறாங்க, சரிங்களா? ஆனால் நம்ம கிராமப்புறத்துல இந்த கோடு வச்சு ஆண் குழந்தைய பெண் குழந்தையான்னு சொல்லுவாங்க. ஒரு சில பேருக்கு இதில் நம்பிக்கை இருக்கும், ஒரு சில பேருக்கு இதில் பெருசாக நம்பிக்கை இருக்காது. ஜஸ்ட் இது ஒரு ஜென்ரல் இன்ஃபர்மேஷன் தாங்க. Okay friends, thank you so much. Bye bye.